Hi viewers, welcome to Nandhini's Pantry. எல்லாருக்கும் நவராத்திரி தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நவராத்திரி Day five. இன்றைக்கி வந்து நான் அவலை வச்சு வெண்பொங்கல் தான் பண்ண போகிறேன். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம்.
இது பொங்கல் வேண்டாம், இது ஆம்பளைங்களுக்கு டேஞ்சரஸ். டேஞ்சரஸா?
ஆனால் இந்த பொங்கல் வந்து டேஞ்சரஸ் கிடையாது. ஏன்னா இந்த பொங்கல் வந்து குயிக்கான பொங்கல், அதில் ஒரு ட்விஸ்ட்டும் இருக்குது. இதுக்கு ஒரு கால் கப் பாசி பருப்பு எடுத்து நம்ம ஃபஸ்ட்டு இதை வேக வச்சுக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சுக்கலாம்.
எவ்வளோ தண்ணி?
இது முங்குற அளவுக்கு கொஞ்சம் கூட, ஏன்னா இது அவல் வந்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சு வச்சுக்க போகிறோம்.
ம்.
அதை வந்து இது வெந்து விசில் வந்து நம்ம இதை ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் தான் இதில் அவலை சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி லேசாக அடுப்பில் வச்சு கிளற போகிறோம். நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு கப் அவல், அதாவது நான் அரை கப்பில் ரெண்டு தடவை போடுறேன் கும்மா. ஏன்னா இது வந்து அவ்வளோ ரொம்ப இதாக இருக்காது, ஊற வச்சுட்டா ரொம்ப கொஞ்சமாயிரும். கட்டி அவலும் கிடையாது, பயங்கர லேசாக இருக்குமா அந்த அவலும் கிடையாது, மீடியமாக இருக்கிறது. ஆனால் ரொம்ப அப்படி குழஞ்சி போகாது, நல்லாயிருக்கும், நார்மலாக இருக்கும். இதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு நம்ம நல்ல தண்ணியில் ஊற வச்சிடலாம். இது வந்து வாஷ் பண்ணிவிட்டு இது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற வச்சுருக்கேன் பாருங்க. இந்த அந்த தண்ணி இருக்கிறத காமிக்கிறேன்.
ம். ம்.
ஒரு பத்து நிமிஷம் ஊறுனா போதும். இதுக்கு தாளிக்கிறதுக்கு வந்து மிளகு ஜீரகம் நம்ம தாளிப்போம்ல, மிளகு ஜீரகம், இஞ்சி பச்சை மிளகா. ஃபஸ்ட்டு மிளகு ஜீரகத்தை பவுட்ரு பண்ணிக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் மிளகு எடுத்துட்டுருக்கேன். இது எல்லாமே பவு இது ஒரு ஸ்பூன் ஜீரகம். இது எல்லாமே பவுட்ரு பண்ணி போட்டோம்னா யாரும் எடுத்து தூர போட மாட்டா, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதை பவுட்ரு பண்ணிட்டு வரலாம். அதிகமாக பவுட்ரு பண்ணியாச்சு. இது வந்து நல்லா மூணு விசில் வந்து குழைவாக வெந்துருச்சு. இதான் பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்துருச்சு. இப்போ வந்து இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு ஒரு கொதி வரட்டும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். இது நல்லா கலந்தாச்சு. இது ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதி வருதுல்ல, இந்த ஸ்டேஜில் வந்து இதை வந்து இதில் சேர்த்துடலாம். நல்லா ஊறிடுச்சு பாருங்கள், தண்ணி இருக்கிற இடம் தெரியல.
ம்.
எல்லாத்தையும் கலந்தாது. இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன்.
அவ்வளோதானாம்மா?
குயிக்காக பண்ணிடலாம். ஒரே ஒரு கொதி வரட்டும். அதாவது ஒரு டூ மினிட்ஸ் அடுப்பில் இருந்தால் போதும். அவல் வேகிறதுக்கு என்ன அரை மணி நேரமாக ஆக போகுது.
அப்போ இது நார்மல் பொங்கலோட ரொம்ப ஈஸி போல இருக்கே.
அந்த பாசிப்பருப்பு மட்டும் வேக வச்சா போதும்.
ஆ,
எதையும் ஊற வைக்கணும் இது பண்ணணும்லாம் இல்லை. சூப்பராக அவல் வெண்பொங்கல் ரெடி ஆகிடும். இதில் நம்ம இப்போ தாளிக்கிறது தான் வேலை. கையில் உரப்பு போடாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி இதெல்லாம் கடைப்பிடிச்சிக்கணும்.
டெக்னிக்ஸ்.
குட்டி குட்டியாகவும் கட் பண்ணிக்கலாம். மீன்வேல் நம்ம கை இதில் உரப்போடாது. என்ன தெரியாதனமாக கண்ணில் மூஞ்சியில் இது பண்ணிட்டோன்னா நாள் பூரா திக்கு திக்கு திக்குன்னு எரிஞ்சுட்டே இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பை இதில் சேர்த்துடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம் கலந்து. இப்போ வந்து இதை தாளிச்சிடுவோம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நெய்யில் தான் தாளிக்கணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் நெய். இதுக்கு தாளிக்கிறதுக்கு எப்போவும் பொங்கலுக்கு தாளிக்கிற மாதிரி இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, மிளகு, ஜீரகம். இப்போ இதுக்கு தாளிச்சிடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மிளகு, இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். முந்திரி பருப்பு வேணும்னாலும் நம்ம அதை சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு லாஸ்ட்டாக கூட ஃப்ரை பண்ணி போட்டுக்கலாம். ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு அதையும் இதோடு சேர்த்து நல்லா நல்லா வதக்கியாச்சு. இந்த இதில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதில் சேர்த்துடலாம்.
வாவ்
இதெல்லாம் சேர்த்துட்டு இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம்.
வாவ்.
இந்த அவல் வெண்பொங்கல் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெய்வேத்தியம், அதனால் நான் வந்து டேஸ்ட் பார்க்கல. இது வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. டே ஃபோர் பார்த்தீங்கன்னா நாங்கள் வெளியில் ஷாப்பிங் போயிட்டோம். தீபாவளி ஷாப்பிங் நேற்று தான் போயிட்டு வந்தோம் நாங்கள். அதனால் வந்து அன்றைக்கி வீடியோ சுத்தமாக எடுக்க முடியல. அதே மாதிரி ஃபுல் டே பிஸியாக இருந்தோம். அதனால் சிம்பிளாக கடல்பருப்பு சுண்டலே தான் திருப்பி அகைன் அதை பண்ணி சாமிக்கு நைவேத்தியம் பண்ணியாச்சு. ஆனால் சாமி கும்பிட்றதுல எந்த குறையும் வைக்காமல் சாமி நல்லா கும்பிட்டுட்டோம். ஆனால் வீடியோ தான் கண்டிப்பாக எடுக்க முடியல சுத்தமாக. ஏன்னா உண்மையிலேயே நம்ம நல்லா சுத்தியாக நம்ம எல்லாம் செய்யும்போது சுத்தமாக அதை மறந்துட்டோம் நாங்கள். நிறைய கெஸ்ட்டு, ஃப்ரெண்ட்ஸு கூப்பிட்டவங்க எல்லோரும் வருவாங்கல்ல, அதனால நம்ம ரொம்ப பிஸி ஆகிட்டோம். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.